இஸ்லாம் மார்க்கம் எப்போதுமே தெளிவான மார்க்கமாகும். ஏனென்றால் ஒரு முஸ்லீம் ஒரு செயலை செய்ய வேண்டுமென்றால் அது ஆதாரபூர்வமானதாக இருக்க வேண்டும். ஆதாரபூர்வமாக இருந்தால்தான் அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்குண்டான நன்மைகளும் கிடைக்கும். அல் குரானும் ஹதீஸ் புத்தகங்களும் தான் ஒரு முஸ்லீமின் இரு கண்களாக காட்சியளிக்கிறது. பார்வைகள் தெளிவாக இருந்தால்தான் காட்சிகள் துல்லியமாக இருக்கும். அதுபோல் தெளிவான ஆதாரங்களை பின்பற்றினால் வீண் பிரச்சனைகளையும் விவாதங்களையும் தவிர்த்து கொள்ளலாம். பலவீனமான செய்திகள் நம் அமல்களையும் பாழாக்கி இறைவன் முன் குற்றவாளியாக நிறுத்திவிடும். அதனால் ஒரு முஸ்லீம் என்ன செய்தியை சொன்னாலும் அதற்கு ஆதாரம் ஹதீஸில் இருக்கிறதா, இல்லை அல் குரானில் இருக்கிறதா, அதன் வரிசை எண் என்ன என்பதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய சேனலில் எந்த செய்தியை சொன்னாலும் அதற்கு ஆதாரம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது ஆதாரபூர்வமான ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்திகளாகத்தான் இருக்கும். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் தபூக் போரிலும் ஹுதைபியாவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் இறைவன் நிகழ்த்திய அற்புதமான இரண்டு நிகழ்ச்சிகளைத்தான் பார்க்க போகிறோம். தபூக் போரின் போது மக்களுக்கு கடுமையான பசி ஏற்பட்டது. அப்போது அவர்கள், அல்லாவின் தூதரே, நீங்கள் எங்களுக்கு அனுமதி அளித்தால் நாங்கள் எங்கள் ஒட்டகங்களை அரித்துச் சாப்பிடவும் அவற்றின் கொழுப்புகளை உருக்கி எண்ணெய் எடுத்துக்கொள்ளவும் செய்வோமே என்று கேட்டனர். அதற்கு அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வாறே செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அப்போது உமர் அவர்கள் வந்து, அல்லாவின் தூதரே, இவ்வாறு நீங்கள் செய்ய அனுமதி அளித்தால் வாகன பிராணிகளின் எண்ணிக்கை குறைந்துவிடும். மக்களிடம் எஞ்சியுள்ள உணவுப் பொருட்களை கொண்டு வரச் சொல்லுங்கள். பின்னர் அவற்றில் பரக்கத் ஏற்பட அவர்களுக்காக பிரார்த்தியுங்கள். அல்லாஹ் அதில் பெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றார்கள். அப்போது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று கூறிவிட்டு ஒரு தோல் விரிப்பை கொண்டு வந்து விரிக்கச் சொன்னார்கள். பிறகு மக்களிடம் எஞ்சியிருந்த உணவுப் பொருட்களை கொண்டு வரச் சொன்னார்கள். மக்களில் ஒருவர் ஒரு கையளவு கோதுமையை கொண்டு வரலானார். மற்றொருவர் ஒரு கையளவு பேரிச்சம்பழங்களுடன் வந்தார். இன்னொருவர் ரொட்டி துண்டு ஒன்றை கொண்டு வந்தார். அந்த விரிப்பின் மீது சிறிது உணவுப் பொருட்கள் சேர்ந்தன. அப்போது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் பெருக்கம் ஏற்பட பிரார்த்தித்தார்கள். பிறகு உங்கள் பைகளில் நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறே மக்களும் தம் பைகளில் நிரப்பிக் கொண்டனர். அந்த படையினர் தம்மிடம் இருந்த எந்த பையையும் விட்டு வைக்காமல் எல்லாவற்றிலும் நிரப்பிக் கொண்டனர். மக்களும் வயிறு நிரம்ப சாப்பிட்டனர். இருப்பினும் இன்னும் அது எஞ்சியது. அப்போது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் நான் அல்லாவின் தூதர் என்றும் நான் உறுதி கூறுகிறேன். இவ்விரண்டு உறுதிமொழிகளையும் சந்தேகம் கொள்ளாமல் நம்பிய நிலையில் அல்லாவை சந்திக்கும் எந்த அடியாரும் சொர்க்கத்தை விட்டு தடுக்கப்பட மாட்டார் என்று கூறினார்கள்.
நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹுதைபியாவை நோக்கி சென்றோம். அப்போது நாங்கள் ஆயிரத்து நானூறு பேர் இருந்தோம். அங்கு தண்ணீர் குறைவாக இருந்ததால் எங்களுடைய ஐம்பது குர்பானி ஆடுகள் நீர் புகட்டப்படாமல் தாகத்துடன் இருந்தன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த கிணற்றின் சுற்றுச்சுவர் மீது அமர்ந்து கொண்டு பிரார்த்தித்தார்கள் அல்லது அதனுள் உமிழ்ந்தார்கள். உடனே கிணற்றில் நீர்மட்டம் உயர்ந்தது. உடனே நாங்கள் நீர் அருந்தினோம். எங்கள் கால்நடைகளுக்கும் நீர் புகட்டினோம். இதை சலமா பின் அல் அக்வவு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரபூர்வமான செய்திகளை தொகுத்து பயான் செய்ய விரும்புபவர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம்.